நீங்கள் மாதம் அஞ்சு கிலோ வெயிட் குறையணும் அப்படின்னா நான் சொல்கிற இந்த நாலு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். ஈஸியாக நீங்கள் ஒரே மாதத்தில் அஞ்சு கிலோ வெயிட்டை லாஸ் பண்ணிடலாம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னா, நம்மளோட நியூட்ரிஷன் ஃபுட்டில் என்னென்ன ஃபுட்டு வெயிட் லாஸ்க்கு எடுத்துக்கணும் அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பாருங்கள், Formula One nutritional shake mix, Personalis protein powder, Afresh with Shake Mate, இந்த நாலு ஃபுட்டை மட்டுமே யூஸ் பண்ணி நீங்கள் மாதம் அஞ்சு கிலோ வெயிட் குறைச்சிடலாம். ஓகே, ரெண்டாவது விஷயம் டயட் பிளான். இப்போது நீங்கள் எப்படி வந்து டயட்டை ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் தௌசண்ட் கேலரிஸ் மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு டயட் பிளானை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதுக்கு எக்ஸாக்டாக morning two fifty calorie, afternoon lunch five hundred calorie, night dinner two fifty calorie. Example chart இப்போ ஷோ பண்ணுறேன், நல்லா கவனமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் நீங்கள் எடுக்கணும். அடுத்து மூணாவது விஷயம் low calorie foods. Low calorie vegetable என்னென்ன இருக்குது, லோ கேலரியில் ஃப்ரூட்ஸ் என்ன இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் பசிக்கும் பொழுது என்ன சாப்பிட்ணுன்றது உங்களுக்கு தெரிய வரும். இந்த சார்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான டயட் சார்ட்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து பாடி ஒர்க் அவுட். நிறைய பேர் பிளான் பண்ணி சாப்பிட்றீங்க, ஆனாலுமே ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா கேலரியை சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா எப்படி அதனோட கேலரியை பேர்ன் பண்ணுறது, ஸோ என்ன மாதிரி ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. ஒரு டீ சாப்பிட்டீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணும். ஒரு நாள் நீங்கள் ஷேக் எடுக்காமல் டிஃபன் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு ரெண்டு நாள் வரைக்கும் நீங்கள் ஃப்ரூட் சாலட் தான் மதிய உணவாக சாப்பிட்ணும். ஒரு நாள் மதிய லஞ்சை நீங்கள் பிரியாணி சாப்பிட்றீங்க அப்படின்னா அடுத்த ஃபோர் டேஸ் வரைக்கும் நீங்கள் வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் சாப்பிட்ணும். இந்த மாதிரி நீங்கள் செய்கிற தப்பை சரி பண்ணுறதுக்கு சில விஷயங்களை பண்ணி நம்ம ஈஸியாக வெயிட்டை லாஸ் பண்ணலாம். இது சம்மந்தமாக உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா டிஸ்பிளே தெரிகிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃப்ரீயாகவே உங்களுக்கு கவுன்சிலிங் கிடைக்கும். Okay okay thank you viewers, thank you for வாட்சிங். Have a nice day.